வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சொட்டக்கு போகிற நேரத்தில் எல்லாமே மாறுங்க. அந்த போல தான் அந்த ஆக்சிடென்ட்டும். இதனால் நம்ம விஜய் என்ன யோசிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவனுக்கு எதனா ஒன்று நம்ம சிறப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருந்தாலும் நம்ம அரவிந்த் ரொம்பவே கெட்டிக்காரருங்க. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த டிரைவர் வந்து கரெக்டாக அந்த வண்டி நின்றுச்சுல்ல, காரில் ஏற்றி தூக்கி போட்டுன்னு போனாங்களே, அந்த கார் யாருதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அரவிந்தோட தாங்க. அரவிந்த் விஜயும் மல்லியும் பார்க்குறாங்க. சரி இப்போ அவசரம் இருந்தாலும் அங்கே போகிறாங்க. போலீஸ் இழுத்துன்னு போகிறதெல்லாம் பார்க்குறாங்க. சரி ஓகே, போலீஸ் இழுத்துன்னு போகிறாங்க, இதுக்கப்புறம் நாம காப்பாற்றணும் அவரை, ஏன்னா அவரை மாதிரி ஒரு நல்லவர் தண்டிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த அடிப்பட்டால நபர் அவர்கிட்ட நல்லா புரியுற மாதிரி எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி அவர்கிட்ட சொல்லி அங்கேருந்து நான் அவனை வந்து ஓரளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ரெக்கவர் ஆகிட்டாரு, தலையில் லேசாடி தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணிடுறாங்க. அவரை அப்படியே கூட்டின்னு போலீஸ் ஸ்டேஷன் வராரு. போலீஸ் ஸ்டேஷன் வந்து எல்லாரும் முன்னாடியே அவரை வந்து காட்டுறாரு. அவங்களே வந்து நான் வாபஸ் வாங்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு வாபஸ் வராங்க. அந்த சமயத்தில் உங்கள் எப்படி இருந்தாலும் வேலை என்னால் கெட்டுட்டு இருக்கும், அதுக்காக நான் எதனா ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு வேலை போட்டு தரேன், நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் டீ விற்றுன்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ஓகே, எங்கே கேன்டீன் இருக்குது, அங்கே வந்து நீங்களே எல்லாத்தையும் எடுத்து நடத்துகிற மாதிரி ஒன்று பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சார் இந்த மாதிரி வேலையை நான் இதுக்கு முன்னாடி செஞ்சதில்லை சார், தப்பாக இருப்பதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எது ஒன்றையும் செஞ்சால் தான் தெரியும். ஒரு படிக்கட்டு நம்ம ஏறி வைக்கிறோன்னா அந்த இடத்துக்கு நாம எதனா முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணாமல் எது ஒன்றும் சொல்ல முடியாது. தடமாறலாம், ஆனால் அந்த தடமாற்றம் எப்போவுமே இருக்கக்கூடாது. ஒரு டைம் தடமாறினா ரெண்டாவது டைம் அதை கரெக்ட் பண்ணிடணும், அதில் இருக்கிற மிஸ்டேக்கை பார்த்து அந்த மாதிரின்னு சொல்லிட்டு அழகாக புரியுற மாதிரி எடுத்து சொல்கிறாரு. இதனால் நான் அவருக்கு ரொம்பவே ஒரு பக்கம் ஒரு ஐடியா வருது. சரி ஓகே நான் இதை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அங்கே கேன்டீனில் வந்து ஏன்னா இப்போ அங்கங்கே போய் எடுத்துனுக்குது. அங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 3 டைம் டீ கொடுக்குறாங்க, 100 பேர்கிட்ட வேலை செய்கிறாங்க அப்படின்னா கணக்கு போடுங்க எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு. அதனால் எந்த ஒரு பிரச்சனை இல்லை, நல்லா வருமானம் வரும். ஆனால் இங்கே ஒரு பிரச்சனை இருக்குது. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி கேன்டீன் போட்டு வந்து கொஞ்சம் ரகலை பண்ணுவோம், அது நல்லாவே இருக்கிறதுல குவாலிட்டி ரொம்பவே மட்டமாக இருந்துச்சு. உன்னோட குவாலிட்டி ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கணும், நீ பெஸ்ட்டாக பண்ணேன்னா உனக்கு பெஸ்ட்டான ப்ரைஸ் தரக்கும், 5 ரூபாய் எக்ஸ்ட்ரா கடை வை, அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் பெஸ்ட்டாக இருக்கணும், காசுக்கு ஆசைப்பட்டு குவாலிட்டியை மட்டும் குறைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. சரி குழப்பங்கள் எவ்வளோ வந்தாலும் சரி எல்லாத்தையும் ஒரு பக்கம் சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய்க்குள்ள ஒரு புத்துணர்ச்சி இருக்குது. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. இது ஒரு பக்கம் சுமூகமாக தான் போயின்னு இருக்குது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கும்போது அரவிந்த் வந்து பண்ண உதவிக்கு ரொம்பவே நன்றின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்றாரு. விஜய் சொல்றதை கேட்டது ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இந்த மாதிரி ஒரு சந்தோஷம் ஒரு புத்துணர்ச்சி என்னைக்குமே நம்ம விஜய் மூஞ்சில பார்த்தது இல்லைங்க. விஜய் நினச்சுன்னு இருக்காரு, இவரை பத்தி நம்ம எவ்வளோ தரைக்குறவா பேசணும், ஆனா இவர் வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு உதவி பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி நம்ம அக்கா தேவையில்லாம வாய் வார்த்தையை விட்டு நம்மளை ரொம்பவே மாட்டி விட பார்த்தாங்க, ஆனா இவர் கடவுள் மாதிரி நம்மளை வந்து காப்பாத்தினாரு. இதுக்கு அடுத்த நாள் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய்க்கு செம்மையான ஒரு ஆஃபர் லெட்டர் வந்திருக்குங்க. கனடா போறதுக்குன்னா அது அவர் வந்து கனவு, அந்த கனவுக்குள்ள எப்போ போவோம், எப்போ நம்ம இந்த கனவுலேருந்து நம்ம ஜெயிப்போம், ஜெயிச்சு முன்னேறி வரணும், நம்ம கம்பெனியை மேலும் மேலும் க்ரோத் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பல டைம் அவர் கனவு கண்டிருந்தார். அந்த கனவு இப்போ நடக்க போதுங்க. ரொம்பவே சந்தோஷமான விஷயமா தான் இருக்குது. சரி ஓகே, கனவெல்லாம் ஒரு பக்கம் நடக்கட்டும், எல்லாமே மெய்யாகிறது ரொம்பவே நல்ல விஷயம் தாங்க. கனவு என்னைக்கு யாருக்கும் மெய்யாகுதுன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. இப்போ அசால்ட்டாக ஒரு பக்கம் மெய்யாகுது, அதனால சந்தோஷமா இருக்குது. இந்த சந்தோஷத்தை நாம் ஒரு பக்கம் கொண்டாடணும். அதுக்கு என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பேன், நீங்களும் ஒரு பக்கம் பதில் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. சரி ஓகே, நடந்துச்சுடா, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், எப்படி நாம வெளில இப்போ ஃபாரின் போக போகிறாரு, யார் யார் போக போகிறாங்க, நம்ம மல்லி வெண்பா இவங்க ரெண்டு பேரும் இங்கே விட்டு போகிறதுக்கு நம்ம விஜய்க்கு மனசு இல்லை. ஏன்னா இப்போ ஹாலிடே, அதனால் கூட கூட்டின்னு போயிடலாமான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாரு. ஏன்னா இங்கே விட்டு போனால் இவங்க ரெண்டு பேரும் ஏதாவது நச நச கொச கொச கெச கெசன்னு சொல்லிட்டு ஏதான ஒரு பிரச்சனை பண்ணியே இருப்பாங்க. எப்படி இருந்தாலும் ரஞ்சிதா அக்கா சும்மா இருக்க மாட்டாங்க, மல்லி ஏதான ஒன்று சீண்டல் பண்ணுவாங்க, அது தேவையில்லாத பிரச்சனை வரும், நம்ம கூடயே கூட்டின்னு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாரு. இந்த விஷயம் நம்ம ரஞ்சிதத்துக்கு தெரிஞ்சால் எப்படி இருக்கும், ராஜேஸ்வரிக்கு தெரிஞ்சால் எப்படி இருக்கும், அப்படியே புளிகிற மாதிரி ஜூஸ் புளிகிற மாதிரி நம்ம விஜய் புளியணும்னு நினைப்பாங்க. ஏன்டா கம்மநாட்டி உன் அக்கா உன் மாவட்ட பொண்ணு அங்கறங்க எத்தனை நாள் எங்களை கூட்டின்னு போகணும்னு உனக்கு அக்கறை இல்லை, எங்கேருந்தோ வந்தவன் அவளை கூட்டின்னு போகணுமாடா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் மைண்ட் செட்டுக்கு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவள் எங்கேருந்தோ வந்தவள என் வாழ்க்கைக்குள்ளே வந்தவன், அவளுக்காக என் வாழ்க்கையை நான் கொடுத்துட்டேன், கனடா கூட்டின்னு போக மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பார்க்குறாரு. சரி இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக போக போகிறாங்க, அது ரொம்பவே எனக்கும் சந்தோஷமாக தான் இருக்குது. எப்படியோ ஒன்றுங்க குடும்பம் சந்தோஷமாயிடுச்சு. ஆனால் ராஜேஸ்வரி கொஞ்சம் பிளான் பண்ணி பின்னாடியே ஃபாலோ பண்ண போகிறாங்க. என்னடா கனடா போனால் கூட விட மாட்டீங்களாடா, ஏன்டா அந்த மானங்கெட்ட பொழப்பு, சந்தோஷமாக இருக்க விட மாட்டீங்களா, அவங்க சந்தோஷமாக இருக்கிறதே உங்களுக்கு பிடிக்கலைங்க, எப்போ பார்த்தாலும் வயிறு எரியுது, அப்படியே பற்றிக்கிட்டு ஒரு பக்கம் தக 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 தகன்னு எரியுது, கடவுளே வயிறு பற்றிக்கிட்டு எரியுதுடா, இதெல்லாம் ஊற்றுங்கடா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. சரி பரவாயில்ல, எவ்வளவோ நடந்துச்சு, இதுவும் ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு நம்ம பேசக்கூடாது. இதையும் ஒரு பக்கம் அசால்ட்டாக இருந்த மாதிரி முடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். அப்போ தானே வாழ்க்கையில் ஒரு க்ரோத்துன்னு இருக்கும், ஒரு கெத்துன்னு இருக்கும். அந்த கெத்துக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினச்சின்னு இருக்காங்க. ஆனால் அது இங்கே ரியாலிட்டியில் ஒர்க் அவுட் ஆகாது. பார்த்துக்கலாம், எவ்வளவோ பார்த்துச்சு, இதுக்கு மேலே பிரச்சனை பார்க்கறதுக்கு இல்லையா, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு எப்படி எப்படி முன்னேறணுமோ அப்படி எப்படி முன்னேறணும் போயினே இருக்கணும். ஸோ நண்பர்களே, உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சி யூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகேன். Tata, bye bye.